V. நித்யா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, வேளாளர் மகளிர் கல்லூரி. இன்றைய வகுப்பில் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் எழுதிய அரங்கேற்றும் காதை பற்றி தெரிந்து கொள்வோம். தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். இதனுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள். கோவலன், கண்ணகி, மாதவி கதை மாந்தர்களுடைய நிகழ்ந்த வாழ்க்கை சூழலை மையப்படுத்தி தான் இந்த காப்பியம் அமைந்துள்ளது. இந்த காப்பியம் 3 காண்டங்களையும் 30 காதைகளையும் கொண்டுள்ளது. தமிழருடைய வாழ்வு, வரலாறு மற்றும் பண்பாட்டு கூறுகளை விளக்கிறதா வரலாற்று காப்பியம், ஒற்றுமை காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. நாட்டிய அழகி மாதவியின் நடன பயிற்சி குறித்தும் கலைஞர்களுக்குடைய இருக்கக்கூடிய இலக்கண இலக்கியங்களை எடுத்துரைக்கும் காதை தான் அரங்கேற்று காதை. மாதவியினுடைய நாட்டிய பயிற்சியை பற்றி நான் பாடலை வாசிக்கிறேன். தெய்வ மால்வரை திருமுனி அருள எய்திய சாபத்து இந்திர சிறுவனொடு தலைக்கோல் தானத்து சாபம் நீங்கிய மலைப்பெரும் சிறப்பின் வானவர் மகளிர் சிறப்பில் குன்றா செய்கையொடு பொருந்திய பிறப்பில் குன்றா பெருந்தோள் மடந்தை தாது அவிழ் புரிகுழல் மாதவி தன்னை ஆடலும் பாடலும் அழகும் என்றி கூறிய மூன்றின் ஒன்று குறைபடாமல் ஏழாண்டு இயற்றி ஓரிராண்டில் சூழ்கழல் மன்னர்க்கு காட்டல் வேண்டி. இப்பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். தெய்வ மால்வரை என போற்றப்படும் பொதிகை மலையில் இருக்கக்கூடிய முனிவர், அவருடைய பெயர் தான் அகத்தியர். இந்திரனுடைய மகன் சயந்தன் சாபம் வாங்கிறான். சாபத்தினால மூங்கிலா மாறிடுறான். அந்த மூங்கிலால செய்யப்பட்டதான் தலைக்கோல். அந்த தலைக்கோலை விருதாக பெறுபவள் தான் உருப்பசி, அதாவது ஊர்வசி, அதாவது வானவிர் மகளிர் ஒருத்தி. அவ குன்றா நாட்டியக்காரி, குறைவில்லாத பிறப்பில் தோன்றியவர். மாதவி எப்படி இருப்பாள் என்றால் தேனொழுகும் கூந்தலை உடையவள். இவளுக்கு ஆடல் பாடல், தன்னை அழகுபடுத்திக் கொள்ளும் ஒப்பனை ஆகிய கலைகள் மூன்றுனுள் ஒன்று கூட குறைவுபடாமல் இருக்கிற மாதிரி 7 ஆண்டுகள் பயிற்சி அளிக்கிறாங்க. அவ தன்னுடைய 12ஆம் வயதுல கலைத்திறத்தை மன்னருக்கு காட்ட அரங்கேற்றத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடல் ஆசிரியன்.
இருவகை கூத்தின் இலக்கணம் அறிந்து பலவகை கூத்தும் விளக்கினில் புணர்ந்து 11 ஆடலும் பாட்டும் கொட்டும் விதிமான் கொள்கையின் விலக அறிந்தாங்கு ஆடலும் பாடலும் பாணியும் தூக்கும் கூடிய நெறியின் கொளுத்தும் காலை பிண்டியும் பிணையலும் எழிற்கையும் தொழிற்கையும் கொண்ட வகை அறிந்து கூத்துவரும் காலை. கூடை செய்தகை வாரத்து களைதலும் வாரம் செய்தகை கூடையில் களைதலும் பிண்டி செய்தகை ஆடலில் களைதலும் ஆடல் செய்தகை பிண்டியில் களைதலும் குரவையும் வரியும் விரவல செலுத்தி ஆடற்கு அமைந்த ஆசான் தன்னொடும். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பாருங்க. ஒரு ஆடல் ஆசிரியர் கூத்தின் வகைப்பாடுகளை தெரிந்திருக்க வேண்டும். அதாவது ரெண்டு வகையான கூத்தின் வகைப்பாடுகளை தெரிஞ்சிருக்கணும். அதாவது தேவையானவற்றை வைத்து கொண்டு தேவையில்லாதவற்றை இணைத்து கொள்ளும் முறைமையும் அந்த ஆடல் ஆசிரியன் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். 11 வகையான ஆடல் பாடல்களையும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது ஆடுற பாங்கு, பாடுற பாங்கு, தாளம் கொட்டும் பாங்கு, இலக்கண பாங்கு, இலக்கிய பாங்கு ஆகியவற்றை ஆசிரியன் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். இரண்டு கைகளையும் வெவ்வேறா ஆட்டணும்னா அதுக்கு பேரு பிண்டி. ரெண்டு கைகளையும் ஒரே மாதிரி ஆட்டணும் அப்படின்னா அது பிணையல். அழகிய அசைவுகளையும், அதாவது எழிற்கை, தொழிற்கை, பூக்கட்டுதல் போன்றவற்றையும் ஆசிரியன் நன்கு மாணவிக்கு செய்யும் போது இரண்டு கைகளையும் செயல்படுதல் கூடை, அதாவது வெவ்வேறு வகையாக செயல்படுது வாரம். கூடை செய்தகை வாரம் செய்யக்கூடாது, வாரம் செய்தகை கூடை செய்யக்கூடாது, பிண்டியும் நிலைநிறுத்தப்படக்கூடாது ஆகியவற்றை இந்த மாதிரியான பாங்குகளை எல்லாம் ஆடல் ஆசிரியன் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தது இசையோன். பாடலை பாருங்க. யாழும் குழலும் சீரும் மிடரும் தாழ்குரல் தன்னுமை ஆடலொடு இவற்றின் இசைந்த பாடல் இசையுடன் படுத்து வரிக்கும் ஆடற்கும் உரிப்பொருள் இயக்கி தேசிக திருவின் ஓசை கடைபிடித்து தேசிக திருவின் ஓசையெல்லாம் ஆசு இன்று உணர்ந்த அறிவினன் ஆகி கவியதி குறிப்பும் ஆடல் தொகுதியும் பகுதி பாடலும் கொளுத்தும் காலை வசையரு கேள்வி வகுத்தனன் விரிக்கும் அசையாமரபின் இசையோன் தானும். பாடலுக்கான விளக்கத்தை பாருங்க. யாழிலிருந்து வரக்கூடிய இசையும் குழலிலிருந்து வரக்கூடிய இசையும் பாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த சீர்களை எல்லாம் இணைக்கக்கூடிய இசையும் அப்புறம் நம்ம தொண்டையிலிருந்து வரக்கூடிய குரல் மாறுபாட்டு இசை ஆகியவற்றையிலெல்லாம் தேர்ச்சி பெற்றவனா இருக்கணும். அதே மாதிரி தாழ்ந்த குரலில் பாடணும். அதாவது மத்தள ஓசைக்கும் ஆட்டத்தினுடைய கால் தாளத்துக்கும் ஒத்து போகிற மாதிரி பாடணும். வரி எனும் தாள நடனத்துக்கும் மெய்ப்பாட்டு நடனத்துக்கும் உரிய பொருள் விளங்குற மாதிரியும் பாடணும். நாட்டுப்பண் ஓசைய எந்த ஒரு குறையுமே இல்லாம உணர்ந்தவனா இருக்கணும். அதாவது பாட்டில் வர குறிப்பை நன்கு பாடணும். அதாவது பகுதி தொகுதியை திறமை பெற்றிருக்கணும், நல்லா தெரியணும். யாழிசைக்கு ஏற்ப வகுத்து பாடும் முறைமையும் கற்பிக்கணும். இந்த மாதிரி இசையமைப்பாளர் இசையை கற்றுத்தருபவன் தான் இசையோன். அடுத்ததாக நன்னூல் புலவன். இமிழ்கடல் பரப்பில் தமிழகம் அறிய தமிழ் அமுது அறிந்த தன்மையனாகி வேத்து இயல் பொது இயல் என்று இரு திறத்தின் நாட்டிய நன்னூல் நன்கு கடைபிடித்து இசையோன் வக்கிரி திட்டத்தை உணர்ந்து ஆங்கு அசையா மரபின் அதுபட வைத்து மாற்றோர் செய்த வசைமொழி அறிந்து நா தொலைவு இல்லா நல் நூல் புலவனும். அதாவது விளக்கத்தை பாருங்க. இந்த கடலால வரையறுக்கப்பட்ட அந்த தமிழகம் முழுவதிலும் தமிழை முழுவதுமாக அறிந்தவனா இருக்கணும். வேந்தன் இயல்பை வெளிப்படுத்தக்கூடிய வேத்தியலையும் தெரிஞ்சிருக்கணும். பொதுமக்களின் இயல்பை உணர்த்தக்கூடிய பொதுவியலையும் இந்த மாதிரி நாட்டிய நூல்களை நன்கு அறிஞ்சவனாக நன்னூல் புலவன் இருக்க வேண்டும். அதாவது வசைமொழிகளை உணர்ந்து திருத்திக் கொள்ளக்கூடியவனாகவும் இருக்க வேண்டும். ஆக்கலும் அடக்கலும் மீத்திரம் படாமை சித்திர கரணம் சிதைவு இன்று செலுத்தும் அத்தகு தன்னுமை அருந்தொழில் முதல்வனும் ஈர நிலத்தின் எழுத்து எழுத்தாக வலு இன்று இசைக்கும் குழலோன் தானும் வலிவும் மெலிவும் சமனும் எல்லாம் பொலிய கோத்த புலமையோனுடன். இந்த பாட்டிலுடைய விளக்கத்தை பாருங்க. யாழிசையும் குழலிசையும் தொண்டையிலிருந்து வரக்கூடிய குரலிசையும் ஒத்து போகிற மாதிரி விரல்களை மடக்கி நகத்தால தட்டுதல். அதனை என்ன சொல்லுவாங்க? வலிமையாக தட்டுமாக்கம், மென்மையாக தட்டும் அடக்கம் ஆகியவை அளவுக்கு மிகாம உருட்டி தட்டும் சித்திரக்கரணம் போன்றவற்றையெல்லாம் அந்த அருந்தொழில முதன்மை பெற்றவனா இருக்கணும். வலிவு மெலிவு சமம் எனும் மூன்று ஓசைகளையும் விளங்கவும், அதாவது நரம்புகள் அடைவும் சிறிதும் கெடாம பன்னீர்மை குன்றாது இனிதாக இசைக்கவல்ல இந்த இசையாசிரியனும் மாதவியனுடன் இருந்தான் வந்தான். அடுத்தது நாட்டிய அரங்கு. எண்ணிய நூலோர் இயல்பினின் வளாது அது மண்ணகம் ஒருவழி வகுத்தனர் கொண்டு புண்ணிய நெடுவரை போகிய நெடுங்கலை கண்ணிடை ஒரு சான் வளர்ந்தது கொண்டு நூல் நெறி மரபின் அரங்கம் அளக்கும் கோள் அளவு 24 நாள் விரல் ஆக எழுகோள் அகலத்து எண்கோள் நீளத்து ஒரு கோள் உயரத்து உறுப்பினது ஆகி உத்திர பலகையோடு அரங்கின் பலகை வைத்த இடை நிலம் நாள் கோள் ஆக ஏற்ற வாயில் இரண்டுடன் பொழிய. இந்த பாட்டுக்கான விளக்கம் பாருங்க.
அதாவது நாம் ஒரு நல்ல இடத்தை தேர்வு செய்யணும். அப்போ தேர்வு செஞ்சதுக்கப்புறம் அந்த பொதிகை மலையிலிருந்து அந்த உயரமான மலைகளிலிருந்து மூங்கில எடுத்துட்டு வரணும். அந்த மூங்கில பார்த்தீங்கன்னா கணுவுக்கு கணு ஒரு சான் உள்ளதாக வளர்ந்திருக்கும் அந்த மூங்கில வெட்டி எடுத்துட்டு வரணும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த முறைக்கு ஏற்றவாறு நன்கு வளர்ந்த சராசரி மனிதனுடைய பெரு விரல் பார்த்தீங்கன்னா 24 வரும்படி ஒரு கோல் அளவு நறுக்கினர். 7 கோல் அகலமும் 8 கோல் நீளமும் ஒரு கோல் உயரமாக அந்த நடன மேடை வந்து அமைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 புறமும் தூண்களை நிறுத்தணும். அதுக்கு மேலே என்ன பண்ணணும், உத்தர பலகையை பொருத்தணும். அந்த உத்தர பலகைக்கும் நடன மேடைக்கும் இடையே இடைவெளி எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா 4 கோல் அகல இடைவெளி இருக்கணும். அரங்கின் உள்ளே போவதற்கும் வருவதற்கும் முன்னாடி இரு வாசல்களும் அமைக்கணும். அடுத்தது பாருங்க, அரங்கு ஒப்பனை. மாதவி நடனமாடிய அரங்கின் ஒப்பனை பூதர எழுதி மேல்நிலை வைத்து தூண் நில புறப்பட மான் விலங்கு எடுத்து ஆங்கு ஒருமுக எழினியும் பொறுமுக எழினியும் கருந்து வரல் எழினியும் புரிந்துடன் வகுத்து ஆங்கு ஓவிய விதானத்து உரை பெரும் நித்திலத்து மாலை தாமம் வளையுடன் நாற்றி விருந்துபட கிடந்த அரும் தொழில் அரங்கத்து. இந்த பாடலுக்கான விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணியில மேலே பார்த்தீங்கன்னா அந்த உருவங்கள் எல்லாம் அந்த மேடை உத்தரப்பலகையை அமைச்சிருக்கிறோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா திரைக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த உருவங்கள்லாம் எழுதிருக்கும். அதே மாதிரி நிழல்ல விழாத மாதிரி ஒரு பெரிய ஒரு மான் விளக்கும் வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு திரையான ஒரு முக எழினி, பொறுமுக எழினி, அடுத்தது கருந்து வரல் எழினி ஆகியவை சுருண்டு நிற்கப்பட்டிருக்கின்றன. அத்திரைக்கு மேலே ஓவியமெல்லாம் தீட்டப்பட்டிருக்கும். அப்புறம் மாலைகள் எல்லாம் வளைந்திருக்கும்படி தொங்க விட்டிருப்பாங்க. புதுமையான வேலைப்பாடெல்லாம் அரங்கில் அமைச்சிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தலைக்கோள் அமைதி. பேரிசை மன்னர் பெயர் புறம் எடுத்து சீரியல் வெண்குடை காம்பு நனிகொண்டு கண் இடை நவமணி ஒழுக்கி மன்னிய நாவல் அம்பொலம் தகட்டு இடைநிலம் போக்கி காவல் வெண்குடை மன்னவன் கோயில் இந்திர சிறுவன் சயந்தனாக என வந்தனை செய்து வழிபடு தலைக்கோள். இந்த பாட்டுக்கான விளக்கம் பாருங்க. அந்த போரில் புறமுதுகிட்ட வேலையில் பார்த்தீங்கன்னா அந்த வெண்கொற்ற கடையை காம்பினை என்ன பண்ணுவாங்கன்னா சிதைவின்றி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த வெண்கொற்ற குடையினுடைய காம்புகளை நவமணிகளை எல்லாம் சுற்றி அலங்கரிப்பாங்க. அதில் சாம்பூநதம் எனும் பொன் தகட்டால் பொதிவர். நாட்டில் பார்த்தீங்கன்னா வெண்கொற்ற குடையின் காக்கும் மன்னனின் அரண்மனையில் வச்சு இந்திரன் மகன் சயந்தனாக விளங்குக என சொல்லி வந்தனை வழிபாடுகள்லாம் செய்வாங்க. இதற்கு அதுவே தலைக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைக்கோள் ஊர்வலம். அடுத்ததா பார்த்தோம்னா தலைக்கோள் ஊர்வலம். புண்ணிய நல்நீர் பொன் குடத்து ஏந்தி மன்னிய பின்னர் மாலை அணிந்து நலம் தரும் நாளால் பொலம்பூன் ஓடை அரசு உவா தட கையில் பரசினர் கொண்டு முரசு எழுந்து இயம்ப பல் இயம் ஆர்ப்ப அரைசொடு பட்ட ஐம்பெரும் குழுவும் தேர்வலம் செய்து கவி கை கொடுப்ப ஊர்வலம் செய்து புகுந்து முன் வைத்து ஆங்கு. இந்த பாட்டுக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, புண்ணிய நதியிலிருந்து பொற்குடங்களால் நல்ல நீரை கொண்டு வந்து தலைக்கோலையெல்லாம் நீராட்டி மாலை சூட்டி ஒரு நல்ல நாளில் பொன் பூன் என, அதாவது யானைக்கு முகத்தில் முகப்படாம் என்கிற அலங்கார துணியெல்லாம் வச்சுருப்பாங்க. பட்டத்து யானையில் துதிக்கியில் பார்த்தீங்கன்னா அந்த தலைக்கோலை கொடுத்துருப்பாங்க. அந்த யானையெல்லாம் அழைச்சிட்டு உலா வரும்போது அப்போ கூட யார் வருவா, மூவகை முரசுகள்லாம் ஒலிக்குது, பல்வேறு வாத்தியமெல்லாம் ஒலிக்கிறது. அடுத்து ஐம்பெரு குழுவும் வருவாங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறம் தேர் வீதியை சுற்றி கையில் இந்த தலைக்கோலை கவிஞர்கிட்ட கொடுப்பாங்க. அந்த தலைக்கோலை மாதவி நடன அரங்கில் போய் எல்லாரும் இருக்கிற மாதிரி அந்த இடத்துல வைப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாதவி நாட்டிய அரங்கில் ஏறல். இயல்பினின் வளா இருக்கை முறைமையின் குயிலுருவமாக்கல் நெறிப்பட நிற்ப வழக்கால் முன் மிதித்து ஏறி அரங்கத்து வளத்தூண் சேர்தல் வழக்கு என பொருந்தி இந்நெறி வகையால் இடத்தூண் சேர்ந்த தொல்நெறி இயற்கை தோறிய மகளிரும் சீரியல் பொலிய நீரள நீங்க வாரம் இரண்டும் வரிசையின் பாட பாடிய வாரத்து ஈற்றில் நின்று இசைக்கும் கூடிய குயிலுருவ கருவிகள் எல்லாம். இந்த பாட்டுக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, அரசன் அனைவரும் அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துல அமருவாங்க. இசைக்கருவியில் இசைக்கிறவங்க அவங்க இடத்துல அரங்கினுடைய முறைப்படி நிற்பாங்க. நடனம் ஆட வந்த மாதவி என்ன பண்ணுவா, வலது காலை வச்சு முன்னே ஏறுவா. இடது பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க யார் இருப்பாங்க அப்படின்னா அவங்க கற்றுக் கொடுத்த ஆசிரியரும் தோழி மகளிரும் இருப்பாங்க. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நன்மைகள் பெருகவும் தீமைகள் அறவே நீங்கவும் ஓரொற்று பாடல் ஈரொற்று பாடலெல்லாம் முறையாக பாடுவாங்க. வார பாடல் இறுதியில இசைக்கும் இசைக்கருவிகள் எல்லாம் முழங்கும். இசைக்கருவிகள் ஒலித்த முறை. குழல் வழி நின்றது யாழே, யாழ்வழி தன்னுமை நின்றது தகவே, தன்னுமை பின்வழி நின்றது முழவே, முழவோடு கூடி நின்று இசைத்தது ஆமந்திரிகை. இந்த பாட்டில் வரக்கூடிய விளக்கத்தை பார்த்தீங்கன்னா இது 12ஆம் வகுப்புல படிக்கும்போது மனப்பாட பகுதியாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. குழல்ல வரக்கூடிய இசை, யாழில் வரக்கூடிய இசை, யாழ் வழியில் வரக்கூடிய தன்னுமை, தன்னுமையில் வழி வரக்கூடிய முழவு, முழவு வழியில் வரக்கூடிய ஆமந்திரிகை, அனைத்து இசைக்கருவிகளும் இணைந்து ஒத்த இசையை எழுப்பின. அடுத்தது இறுதியாக பார்த்தீங்கன்னா மாதவி மன்னனிடம் பெற்ற பரிசு. பொன் இயல் பூங்கொடி புரிந்துணன் வகுத்தன நாட்டிய நன்னூல் நன்கு கடைபிடித்து காட்டினன் ஆதலில் காவல் வேந்தன் இலை பூங்கோதை இயல்பினின் வளா அமை தலைக்கோல் எய்தி தலையரங்கு ஏறி விதிமுறை கொள்கையின் 1008 எண் களஞ்சு ஒரு முறையாக பெற்றனல் அதுவே.
அதாவது சோழ மன்னன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாரு. அதாவது நடைமுறை இயல்பு வழுவாம அந்த அவர் அணிஞ்சிருந்த பச்சை மாலையையும் தலைக்கோல் பட்டத்தையும் மாதவி பெற்கிறாள். அதாவது முதன் முதலாக மேடை ஏறி நாடிக கணியர் குலத்தில் பிறந்த பரிசின் அளவு இது அப்படின்னு நூலோர் விதித்த முறைப்படி 1008 பொற்களஞ்சியங்களையும் பொன்னையும் பெற்றாள் மாதவி. அதாவது மாதவி மாலையை பெற்று கோவலன் அவளுடன் இருத்தல். 110 அடுக்கி 8 கடை நிறுத்த வீறு உயர் பசும்பொன் பெறுவது இம்மாலை மாலை வாங்குனர் சாலும் நம் கொடுக்கி என மானமர் நோக்கி ஓர் கூனி கை கொடுத்து நகர நம்பிக திரிதரு மருகில் பகர்வனன் போல்வதோர் பான்மையின் நிறுத்த மாமலர் நெடுங்கண் மாதவி மாலை கோவலன் வாங்கி கூனி தன்னொடு மனைமகை புக்கு மாதவி தன்னோடு அனைவரும் வைகலின் அயந்தனன் மயங்கி விடுதல் அறியா விரும்பின நாயினன் வடு நீங்கு சிறப்பின் தன்மனை அக மறந்து என். அதாவது 100 பத்துகள் அடுக்கி எண் 1000. 100 × 10 கூட்டல் 8 = 1008. மாதவிக்கு மன்னவன் சூட்டிய மாலையின் விலையும் 1008 பொற்காசுகள். இதனை விலை கொடுத்து வாங்குறது யாரு அப்படின்னா மாதவிக்கு உரிமையுடையவன் அவன். அவன் யாருன்னா கோவலன். அதாவது விலை கூறி விற்கிறான். மான் போன்ற அழகான பார்வை கொண்ட மாதவியினுடைய தாய் வந்து மாலையை ஒரு கூனியோட கையில கொடுத்து தெருவில் விற்கக்கூடிய மாதவியை விலைக்கு விற்கிற போல நிறுத்துறாங்க. அதை யார் வாங்குறா அப்படின்னா கோவலன் அந்த விலையை கொடுத்து வாங்கி கொண்டான். மாலையை விற்ற கூனியோடு மாதவியை தழுவும் மனைக்கு கூட்டிகிட்டு போறான். அவனோட அணைத்து மகிழ்ந்தான். என்னாலும் விட முடியாத விருப்பத்துடன் அவளுடன் வாழ்ந்து வந்தான். குற்றமற்ற தன்னுடைய வீட்டு நினைவே இல்லாதவனாகவும் மாறிவிட்டான். நன்றி.